ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்தி வந்து செம்மையாக பிளான் பண்ணி சந்திரா, சிவனாண்டி, முத்துவேல அவங்கள ஃபைனான்சர் வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. சிவனாண்டியும் அந்த ஃபைனான்சர் கிட்ட கேட்குறாங்க, எப்பா நாங்கள் தான் வந்துட்டோம்ல, எங்களுக்கு சீக்கிரம் அந்த ஐம்பது கோடியை கொடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ஃபைனான்சர் சொல்கிறாங்க, எப்பா அந்த ஐம்பது கோடி என்கிட்ட இல்லைப்பா, அங்கே நிற்கிறதுல ஒரு காரு, அதில் இருக்கிறவர் தான் உங்களுக்கு அந்த ஐம்பது கோடியை அள்ளி கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ சிவனாண்டி, முத்துவேல், சந்திரகலா மூணு பேருமே அந்த காரையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் அவ்வளோ பெரிய ஆளா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ஃபைனான்சர் சொல்றாங்க, ஆமா ஐம்பது கோடி கொடுக்குறாருன்னா சும்மாவா, நீங்க எப்படியோ வட்டியும் முதலமா சேர்த்து நீங்க கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி சொல்றாங்க, கண்டிப்பா எங்களுக்கு அந்த ஐம்பது கோடி கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபைனான்சர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, ஏங்க உங்களுக்கு ஐம்பது கோடி கொடுக்குறாங்க, நீங்க என்னன்னா இங்க நின்றுட்டு இருக்கீங்க, போய் கார் கதவெல்லாம் திறந்து விடுங்க, அப்பதான் அவருக்கு இம்ப்ரெசிங்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா, சிவனாண்டி, முத்துவேல் மூணு பேருமே சரி சரி நாங்களே போய் கார் கதவை திறந்து விட்டு அவரை welcome பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே போதுங்க. அங்க போனா நம்ம கார்த்தி மயில் தான் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. சந்திரா வந்து கார் கதவை தான் திறந்தாங்க. பார்த்தா உள்ள கார்த்தி மயில் இவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு சந்திரா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. என்னது இது, இவனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாய் அடைச்சு போய் நிக்கிறாங்க. அப்போ சிவனாண்டி கிட்ட சந்திரா சொல்றாங்க, இவனை பாக்குறதுக்காக தான் என்னை இங்க வர வச்சிங்களா, போய் போய் இவன் கார் கதவை என்னைய திறக்க வச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்ல, இதை கேட்ட மயில் வந்து சொல்றாங்க, சின்னத்தை பரவாயில்லையே, எங்க காரெல்லாம் திறந்து விட்டு எங்களை welcome பண்றீங்க, அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டோமா நாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா செம்ம கடுப்புல இருக்காங்க. அந்த ஃபைனான்சியர் கிட்ட சொல்றாங்க, யோ இவர் தான் எங்களுக்கு அந்த ஐம்பது கோடியை தரப்போறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அந்த ஃபைனான்சியர் சொல்றாங்க, ஆமாப்பா இவர் தான் உங்களுக்கு அந்த காசை தரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, எல்லாம் உங்களால தான், ஆரம்பத்திலேயே நீங்க கொஞ்சம் விசாரிக்க வேண்டியது தானே, இந்த ஐம்பது கோடியை யார் தரா எவர் தரா நீங்க விசாரிச்சிருந்தீங்கன்னா இப்ப இவன் முன்னாடி நம்ம அசிங்கப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட கார்த்தி வந்து அந்த சேட்டி கிட்ட சொல்றாங்க, ஏப்பா இவங்களெல்லாம் பார்த்தா ஐம்பது கோடி தரவங்க மாதிரியா இருக்கு, பார்த்தல இப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அஞ்சு கோடிக்குள்ள டாக்குமெண்ட்ஸா ஐம்பது கோடி கொடுத்து இவங்களால வாங்க முடியுமா, நீ கொஞ்சமாவது யோசிச்சிருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த சேட்டு சொல்றாங்க, சாரி சார், நான் தெரியாம காசு காசுப்பட்டு அப்படி தப்பு பண்ணிட்டேன், இனிமேட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், அந்த பத்திரத்தை நான் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சந்திரா இவங்க முன்னாடியே அந்த பத்திரத்தை கார்த்தி கையில கொடுத்துட்றாங்க அந்த சேட்டு. இதை வாங்கிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க, என்ன சின்னத்தை நீங்கள் இந்த அளவுக்கு முட்டாளாக இருப்பீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, யாராவது ஐம்பது கோடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டா நீங்க இப்படி தான் வந்து நிப்பீங்களா? இங்க யாராவது அஞ்சு லட்சம் தரேன்னு சொன்னாலே வீட்டு பத்திரம் அதை இதைன்னு கேட்குறாங்க. நீங்க என்னன்னா ஒண்ணுமே கையில வச்சிருக்காம ஐம்பது கோடி வாங்க வந்துட்டீங்களே சின்னத்தை, இதெல்லாம் நியாயமா அப்படிங்கிற மாதிரி நம்ம மயில் வந்து சந்திராவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திராக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, முதல்ல இங்கிருந்து வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியை கூட்டிட்டு போறாங்க. அப்போ மயில் சொல்றாங்க, சின்னத்தை அடுத்து நீங்க ஏதோ ஒரு பிளான் போட போறீங்கன்னு தெரியுது, அதையாவது நீங்க உருப்படியா போடுங்க. கார்த்தி மாதிரி ஆளுங்க கிட்டலாம் உங்களால மோதவே முடியாது, கடைசியில நீங்க தோத்து போயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி மயில் வந்து சந்திராவை கிண்டல் பண்ணி பேசுறாங்க. சந்திரா சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா நான் எந்த அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறேன்னு, போச்சு எல்லாம் போச்சு, அந்த டாக்குமெண்ட்ஸ் அவன் கைக்கே கிடைச்சிருச்சு, நாளைக்கு அவன் அந்த ஆசிரமத்தை ஓபன் பண்ணிடுவான், அந்த ஆசிரமத்துக்கு நான் முறவாசம் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, கவலைப்படாத சந்திரா, அவன் அந்த ஆசிரமத்தை ஓபன் பண்ணும்போது ஒருத்தர் உயிர் கூட மிஞ்சக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட முத்துவேல் சொல்றாங்க, அப்ப என்னப்பா பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, பேசாம அந்த சிலைக்குள்ள நம்ம ஒரு பாமா வச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திரா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா அவன் அந்த ஆசிரமத்தை திறக்கவே கூடாது, இந்த பிளானையாச்சும் உருப்படியா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமே நைட்டோட நைட்டா அந்த பாமெல்லாம் ரெடி பண்ணி அந்த சிலையில ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடுறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம கார்த்தி வந்து நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அட முட்டா பசங்களா, இவ்வளோ தூரம் யோசிக்கிற நீங்க நாங்கள் இதெல்லாம் கண்டுபிடிப்போம்னு உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, எங்ககிட்ட எப்போ பாரு தோக்குறதே உங்களுக்கு வேலையா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு மயில் கார்த்தி ரெண்டு பேரும் சிவனாண்டி முத்துவேல் போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பாம்பை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அது தெரியாம சிவனாண்டி முத்துவேல் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சந்திரா கிட்ட கால் பண்ணி சொல்றாங்க, சந்திரா இந்த வாட்டி கண்டிப்பா நம்ம போட்ட பிளான் வந்து சொதப்பவே சொதப்பாது, ஏன்னா அந்த சிலைக்கு பின்னாடி நாங்க நினைச்ச மாதிரி பாம்பை வச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சந்திராவும் சூப்பர், நாளைக்கு அவன் அந்த சிலையை திறக்கிறதுக்கு பட்டனை அமுக்கும் போது கண்டிப்பாக அந்த சிலை வெடிச்சு செதறணும், அங்கே ஆசிரமம் திறக்க முடியாமல் எல்லாரும் அலற அடிச்சுட்டு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி சந்திரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, என் பொண்டாட்டியவா முறவாசல் செய்ய சொல்லியிருக்கான், இப்போ பாரு யார் இந்த ஊரை விட்டே ஓடுறான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்லிடுறாங்க. இந்த சைடு காலையில் எல்லாருமே ஆசிரமம் திறக்கிறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டேஸ்வரியை கூப்பிட்றாங்க. சாமுண்டேஸ்வரி, நான்லாம் வரமாட்டேன், நீங்கள் போகிறதே எனக்கு பிடிக்கல, நான் எப்படி வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, விடுப்பா கார்த்தி வா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, விடுங்க மாமா, நீங்கள் எதுக்காக ஃபீல் பண்ணுறீங்க, அத்தை கண்டிப்பாக அந்த ஆசிரமம் திறக்கிறதுக்காக வருவாங்க, அவங்க கையால் தான் அந்த சிலையையும் திறந்து வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட மயில் வந்து, நீ இப்படி ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு திட்டம் வச்சிருப்ப, வா நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ தான் நம்ம கார்த்தி வந்து அந்த அமைச்சருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் எங்கள் அம்மாவுக்காக திறக்கிற ஆசிரமத்துக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த அமைச்சரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக நான் வரேன்ப்பா, இந்த காலத்தில் பெத்த பிள்ளைங்க அம்மா பேரால் ஆசிரமம் கட்டுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்க வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, எனக்காக ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ண முடியுமா? எங்கள் அத்தை சாமுண்டீஸ்வரி அவங்க ஏதோ ஒரு பகையை மனசில் வச்சுட்டு அந்த ஆசிரமம் திறக்கிற விழாவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அமைச்சர் சொல்கிறாங்க, இதானப்பா கண்டிப்பாக நான் சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த அமைச்சரும் சாமுண்டீஸ்வரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி நாளைக்கு நான் சொல்கிற ஃபங்க்ஷனுக்கு நீ வரியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா, கண்டிப்பாக வரமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அது கார்த்தியோட ஆசிரம திறப்பு விழா அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அது தெரியாம சந்திரா சாமுண்டீஸ்வரி எல்லாருமே கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ பார்த்தா சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, என்னக்கா இங்க போயிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, இங்க என்னாச்சு சந்திரா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு சந்திரா சொல்றாங்க, இந்த இடத்துல தான் அந்த கார்த்தி பையன் அவங்க அம்மாவுக்காக ஆசிரமம் கட்ட போறான், இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அமைச்சர் உன்னைய ஃபோன் போட்டு வர சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல. இந்த ஃபங்க்ஷன் தெரிஞ்சிருந்தா நான் வரமாட்டேன்னு சொல்லியிருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சந்திரா சொல்றாங்க, இப்ப கூட ஒன்றும் இல்லக்கா, வா நம்ம இங்க இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, வேணா சந்திரா, வந்தது தான் வந்துட்டோம், இங்கேருந்து போயிட்டா கண்டிப்பாக அமைச்சருக்கு மனஸ்தாபம் ஆயிடும், அதனால நம்ம அவங்க சொன்ன மாதிரி ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம இங்கே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு அந்த சிலையை திறக்கிறதுக்காக எல்லாம் ரெடியாக இருக்காங்க. அப்போது சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு ரேவதி, ராஜராஜன், மயில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படி பார்த்து இங்கே வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட கேட்க, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்படிதான் மயில், நான் வந்து அமைச்சருக்கு ஃபோன் போட்டு சொன்னேன், இது மாதிரி எங்கள் அத்தையை நீங்களே இன்வைட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்கிற விதத்தில் சொன்னாங்க, அதனால தான் சாமுண்டீஸ்வரி அத்தை இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டீங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்ததுக்கு ரொம்பவே thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் இன்னும் உனக்காகலாம் வரல, அமைச்சர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அவங்களுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கார்த்தி சொல்கிறாங்க, எப்படியோ ஒரு வழியாக நீங்கள் வந்துட்டீங்களே அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ சந்திரா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியக்கா எவ்வளோ திமிரு இருந்தால் உன்னையவே இந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் வர வச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரா, அமைச்சர் இருக்காங்க, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம சண்டை போட்டால் அது நம்மளுக்கு தான் அசிங்கம், அதனால நம்ம இந்த ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் அமைதியாகவே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சின்னத்தை நான் சவால் விட்ட மாதிரியே அத்தையை இந்த ஃபங்க்ஷனுக்கு வர வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, டே இந்த ஆசிரமத்தை நீ உருப்படியாக திறந்து வைக்கிறியான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த ஆசிரமத்தையும் நாங்கள் நல்லபடியாக திறந்து வச்சிருவோம், அதையும் நீங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட கார்த்தி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம சந்திரா வந்து கார்த்தியை பற்றி மனசுல நினைக்கிறாங்க, போடா போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ உங்கள் அம்மாவுக்காக கட்டின சிலை வெடிச்சு செதற போகுது, அப்புறம் பாரு எல்லாரும் எப்படி தலை தெறிக்க ஓடுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சந்திரா நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த சைடு நம்ம கார்த்தி வந்து அமைச்சர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்காக இன்னொரு உதவி நீங்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் கூப்பிட்டா அத்தை வந்து இந்த சிலையை திறந்து வைக்கிறதுக்காக வரவே மாட்டாங்க, அதனால நீங்கள் அந்த பட்டனை அமுக்கும் போது எங்கள் அத்தையையும் கூப்பிட்டு பக்கத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த சிலையை திறந்து வைக்கணும், இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்காக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து அமைச்சர்கிட்ட சொல்ல, இதை கேட்ட அவங்களும் சரிப்பா கண்டிப்பாக உனக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிமோட்டை கையில் வாங்குறாங்க. அப்போ அந்த பட்டனை அமுக்க போகும்போது சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, எதுக்காக நீ ஓரத்தில் வந்துட்டு இருக்க, வா என் கூட சேர்ந்து நீயும் இந்த பட்டனை அமுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வேற வழி இல்லாமல் நோன்னு சொல்ல முடியல. அதனால அவங்களும் கூட வந்து நிற்கிறாங்க. அப்போ சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருடா அந்த சிலை எப்படி வெடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு நம்ம சாமுண்டீஸ்வரி அந்த அமைச்சர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சிலையை திறந்து வைக்கிறாங்க. பார்த்தா பாமும் வெடிக்கல, ஒன்றும் வெடிக்கல. அந்த சிலையை நல்லபடியாக திறந்து வச்சு ஃபங்க்ஷனையும் நல்லபடியாக முடிச்சிடுறாங்க. இதை பார்த்த சந்திராக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, தலையே சுத்திருச்சு. என்னடா இது, நம்ம ஒன்று நினைச்சா இங்கே ஒன்று நடக்குதே, நம்ம இந்த கார்த்தியை எப்பவுமே தோக்கடிக்கவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி சந்திரா ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்க. இந்த சைடு கோவத்தில் சிவனாண்டி முத்துவேலு இவங்க கிட்ட போயிட்டு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, பாம்பு வச்சிருக்கேன் அப்படி வச்சிருக்கேன் என்னென்னமோ சொல்லிட்டு பில்டப் பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்க பாம்பு வெடிக்கல ஒன்றும் வெடிக்கல, அந்த டிரைவர் சொன்ன மாதிரியே என் அக்காவை அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவும் வச்சுட்டான், என் அக்கா கையாலேயே அந்த சிலையை திறந்து வச்சு ஆசிரமத்தையும் ஓப்பன் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சிவனாண்டி முத்துவேலுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இல்லையே சந்திரா, நாங்கள் நல்லா தானே டைம் எல்லாம் செட் பண்ணி அந்த பாம்பு அங்கே வச்சோம், அது எப்படி வெடிக்காம போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவனாண்டி வந்து சந்திரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க. இது கேட்ட சந்திரா வந்து எனக்கு செம்ம கோவம் வருது, ஒழுங்கு மரியாதையா ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. இந்த சைடு எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அமைச்சர் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு பசங்களை பார்க்குறதே பெரிய விஷயம்ப்பா, பெத்த அம்மாவை வச்சு பார்க்காத இந்த காலத்தில் நீ உங்க அம்மா பேரால ஆசிரமம் திறந்து எல்லாத்துக்குமே நல்லது பண்ணுன்னு நினைக்கிற பாரு, உன் மனசு யாருக்கு வரும், கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வாழ்ந்துட்டு போகிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் அந்த இடத்துல கார்த்தியை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. இவன் நல்லவனாக தான் இருக்கான், ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பகையாளியோட வீட்டிலேருந்து வந்திருக்கான், அதனால இவனெல்லாம் கொஞ்சம் கூட மன்னிச்சு ஏற்றுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க மனசில் ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த சைடு எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அப்போது நம்ம கார்த்தி மயில் ரெண்டு பேருமே தொடப்பக்கட்டையை எடுத்துட்டு சந்திரா கையில் கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போது மயில் வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சின்னத்தை சவாலில் நீங்கள் தோற்று போயிட்டீங்க, அதனால நான் கையில் வச்சுக்கிறத கொஞ்சம் வாங்கிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம சந்திராவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவங்க அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். அப்போ மயில் வந்து சொல்கிறாங்க, இந்தாங்கத்தை பிடிங்க, இனிமேட்டு நீங்கள் தான் இந்த ஆசிரமத்தை பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி இந்த ஆசிரமத்துக்கு முறவாசம் செய்யணும், அதனால எல்லாத்துக்குமே ரெடியாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடப்பத்தை கையில் கொடுத்துட்டு அங்கேருந்து கார்த்தி மயில் சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி என்னது இது, நம்ம தங்கச்சி தொடப்பத்தோட இங்கே நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரா கிட்ட வராங்க. என்ன சந்திரா, நீ எதுக்காக தொடப்பத்தெல்லாம் கையில் வச்சுட்டு நிற்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, அக்கா நான் அவன்கிட்ட நல்லாவே ஏமாந்துட்டேன், இந்த ஆசிரமத்தை எப்படியாவது அவனை திறக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நான் சவால் விட்டேன். அந்த சவாலில் நான் தோத்துட்டா நான் தான் இந்த ஆசிரமத்தை பெருக்கி அள்ளி முறவாசம் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த கார்த்தி பையன் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டு போயிட்டாங்க்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி பயங்கர கோவப்படுறாங்க. என் தங்கச்சியவே இந்த ஆசிரமத்தை பெருக்கி அள்ளி முறவாசம் செய்ய விட்டுட்டானா, அவனை நான் சும்மா விட மாட்டேன், இப்பவுமே அவனுக்கு நான் ஒரு முடிவு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. என்னதான் கோவப்பட்டு வீட்டுக்கு போனாலும் சந்திரா மேலே தப்பு இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையுமே மயில் கார்த்தி வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போகிறது சந்திராவாக தான் இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.